Hi, good evening friends. Today நீங்கள் பார்க்க போகிறது Umbrella kurties. I am Parami from Parami Fashions. Please like and subscribe my channel and share my channel to your friends and family members. என்னோடய சேனல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ் அண்ட் ஆஃபர் கொடுக்குறோம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். You get very good offer. Okay, today one by ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். டுடே வந்து Umbrella kurties பார்க்க போகிறோம். இது வந்து green colour. This one is brown colour, navy blue, and this one is black color. This one is rayon material with full sequency work இருக்கும். Rayon material full sequency work plus வந்து உங்களுக்கு ஓவர்லாக் வந்து வராது இதில். இது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குது. ஆனால் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கா? ஃபுல்லாக சீக்வன்சி ஒர்க் இருக்குது பாருங்கள். யோக் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வித் சீக்வன்சி ஒர்க். ரம்ஜானுக்கெல்லாம் வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் வந்து ரொம்ப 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 கம்மி ப்ரைஸு. ஜஸ்ட் 420க்கு சேல் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், கீழே பார்டரில் இப்படி வரும். ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பிரிண்டட் இல்லை, இது ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் பண்ணி அதில் வந்து சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. லைனிங் கிடையாது. பேக்கில் வந்து இப்படி ப்ளைனாக இருக்கும். பேக்கில் வந்து ரொம்ப ப்ளைனாக இருக்கும். ஃபுல்லாக வந்து ப்ளைனாக தான் இருக்கும். நல்லா லென்த்தி Umbrella கொடுத்துருக்காங்க. இதோட வித் அண்ட் ஹைட் பார்க்கலாம்.
கரெக்டாக எல் சைஸ் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாம், இல்லாட்டி எம் வியர் பண்ணிக்கலாம். கரெக்டாக 20 இன்ச்சஸ் இருக்குது. கரெக்டாக 20 இன்ச்சஸ் இருக்குது. 20 20 40 இன்ச்சஸ் இருக்குது. எம் அல்லது எக்ஸ்எல், எம் அல்லது எல்லில் இருக்கவங்க வியர் பண்ணிக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்களா? எம் அல்லது எல்ல இருக்கவங்க வியர் பண்ணிக்கலாம். Beautiful green colour. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கிங்க. Price only 420 plus shipping extra. Beautiful pattern, beautiful colour. மற்ற எல்லாமே ஒரே சைஸ் தான். எம் அண்ட் எல் வந்து வியர் பண்ணிக்கலாம். Please subscribe my channel. Please take a screenshot. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ரம்ஜானுக்கெல்லாம் இதை வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜொலிக்குது பாருங்கள். Just 420 only. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யோக்கு மட்டும் இந்த மாதிரி லைனிங் கொடுத்துருப்பாங்க. சேம் இதே மாதிரி தான் இதில் வரும் பார்டர்.
இந்த ப்ரைஸுக்கு யாருனாலையும் தர முடியாது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் வியர் பண்ணிக்கிற ப்ளூ கலர் தான், அதே கலர் தான், டிசைன் மட்டும்தான் வேறு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். I am Parameswari, Parami ஃபேஷன்லேருந்து பேசுகிறேன். Please contact my WhatsApp number 89738 36677. Please subscribe and like my channel and share your friends also. Black சூப்பராக இருக்குது பாருங்கள். Black L and M size உள்ளவங்க எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பாப்கார்ன் மெட்டீரியல் குர்தி. சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோன்னு கெஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் 170 ஒன்லி. இதுலேயும் நல்ல யோக் ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்டிச்சிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. கையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக இது வரைக்கும் இருக்கும் ஸ்லீவ். ஸ்லீவ் பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். Baby pink colour, just 170 தான். இந்த மெட்டீரியல் சூப்பராக இருக்குங்க. இந்த மெட்டீரியல் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேமாக இருக்குது, சிங்கேஜ் ஆகாது. பாப்கார்ன் மெட்டீரியல் 170 தான் price. Please come to my WhatsApp number.
Just 170. Umbrella kurti just 420. இது வந்து popcorn material, slide slit, umbrella கிடையாது, சைடு ஓப்பன் குர்தி. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு 170. இதோட வித்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கரெக்டாக எம் அல்லது எல் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாம். கரெக்டாக 20 இன்ச்சஸ் இருக்குது. எம் அல்லது எல் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்து சொல்கிறேன். இப்போ வந்து 42 இருக்கும். பஸ் சைஸ் வந்து உங்களுக்கு 40, 38லேருந்து 40 உள்ளவங்க போட்டுக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக 42 இன்ச்சஸ் இருக்குது. கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கவங்க தான் இதை போட்டுக்க முடியும். பாப்கார்ன் குருதி, சைடு ஓப்பனு, ஜஸ்ட் உங்களுக்கு 170 ஒன்லி, 170 ரூபா. நல்லா சீக்வன்சஸ் தெரியுதுங்களா? பாப்கார்ன் மெட்டீரியலுங்க, சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வீவிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீவிங், இதெல்லாம் வீவிங். அதில் வந்து உங்களுக்கு லாவெண்டர், லைட் லாவெண்டர் கலர் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த க்ரீன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த இது இருக்குது. இப்படி இருக்கும் கேட்லாக். நல்லா இருக்குங்களா? கலர் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது, சூப்பராக இருக்குது. 170 only. Take a screenshot and come to my WhatsApp number 89738 36677, 89738 36677.
Please subscribe our channel. Okay, thank you. Please subscribe our channel. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ஆஃபர் வந்து இன்னும் வந்து குறைக்கலாம். 20 rupees less பண்ணிக்கலாம் ஒவ்வொரு குர்திலையும். Thank you.